நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2024ஆம் ஆண்டுக்கான டாப் 10 சிறந்த தமிழ் படங்களோட பட்டியல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போன 2 வருஷம் 2022, 2023ஆம் ஆண்டுக்கான பெஸ்ட் ஒஸ்ட் படங்களோட பட்டியலுக்கான வீடியோவை இது வரைக்கும் நான் போடலை. அதுக்கான ஸ்கிரிப்டை எழுதி வச்சிருந்தும் கூட சம்பவம் அதை போடுறதுக்கு கடைசி வரைக்கும் நேரமே கிடைக்கல. இப்போ வரைக்கும் கூட சில சப்ஸ்கிரைபர்ஸ் 2022, 2023 பெஸ்ட் ஒஸ்ட் படங்களோட வீடியோ போடுங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வருஷம் எப்படியாச்சும் டைமுக்கு போட்டுடணும், ஜனவரி 1ஆம் தேதியே போட்டணும் அப்படின்னு நினைச்சேன். யாராச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு சிறந்த படம்னா என்ன, மோசமான படம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வளர்ந்த விதம், அவங்க பார்த்த சினிமாக்கள், சமூகத்தை பற்றின அவங்களோட புரிதலை பொறுத்து கண்டிப்பாக அதுக்கான டெஃபினேஷன் மாறும், அதுக்கான பதில் மாறும். அதனால இப்போ நம்ம பார்க்க போற இந்த டாப் 10 சிறந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா படங்களுமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. மேபி உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காத படங்கள் கூட இந்த பட்டியலில் இருக்கலாம், சில தோல்வி படங்களும் இருக்கலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க என்னோட கருத்து தான். 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த தமிழ் படங்களோட பட்டியலை பார்க்கறதுக்கு முன்னால வேற சில படங்களோட பேர்களை மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது அடுத்ததாக நான் போட போற மோசமான தமிழ் படங்களோட பட்டியலையும் வராத, இந்த சிறந்த படங்களோட பட்டியலையும் வராத, எந்த லிஸ்ட்லையுமே வராத படங்கள் இது. அதாவது இந்த படங்களை வந்து யாரும் பெருசாக எதிர்பார்க்கவும் இல்லை, இந்த படங்களால் யாரும் ஏமாற்றம் அடையவும் இல்லை, இதெல்லாம் சூப்பரான படமும் இல்லை, மொக்கையான படமும் இல்லை, எந்த லிஸ்ட்லையுமே வராத படங்கள் இது. ரசவாதி, குரங்குப்பிடல், ரோமியோ, வடக்குப்பட்டி ராமசாமி, பிடி சார், மின்மினி, ஹாட்ஸ்பாட், நீல நிற சூரியன், நிறங்கள் 3, ஆர்ஜே பாலாஜி நடித்த சொர்க்கவாசல், சித்தார்த் நடித்த மிஸ் you. இந்த லிஸ்ட்ல வேற சில படங்களும் இருக்கு. அந்த எல்லா படங்களோட பேரையும் என்னால் வாசிக்க முடியல. ஸோ இந்த படங்கள் எதுவுமே பிரமாதமான படம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல, மோசமான படம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் ஆஃப் பண்ணவும் முடியல. உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த படங்களை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் நான் தியேட்டரில் பார்க்காத சில படங்களும் இருக்குது, ஓடிடியில் மிஸ் பண்ண படங்களும் இருக்குது. ஏன்னா 2024ஆம் ஆண்டு முழுக்கவே ஒவ்வொரு வாரமும் குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. சில வாரங்களில் 7-8 படங்கள் கூட ரிலீஸ் ஆச்சு. அதனால சில படங்களை தியேட்டரில் மிஸ் பண்ணிட்டேன், சில படங்களை ஓடிடிலையும் மிஸ் பண்ணிட்டேன். மோகன் நடித்த ஹரா, அமீர் நடித்த உயிர் தமிழுக்கு, அசோக் செல்வன் நடித்த பொன்னொன்று கண்டேன், எமக்கு தொழில் ரொமான்ஸ், விதார்த் நடித்த லாந்தர், சீனு ராமசாமியோட கோழிப்பண்ணை செல்லத்துரை, பரத் நடித்த once upon a time in Madras, இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. அடுத்ததா could have been better அப்படிங்கிற கேட்டகரியில ஒரு சில படங்கள். இது எல்லாமே நல்ல படங்கள் தான். இதுல சில படங்களை கண்டிப்பா தியேட்டர்ல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெக்கமெண்டும் பண்ணியிருக்கேன். ஆனா டாப் 10 படங்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலை சேர்க்கிற அளவுக்கு சிறந்த படங்களா இல்லை.
இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம் அப்படின்னு தோண வச்ச படங்கள் விமல் மற்றும் கருணாஸ் நடிச்ச போகுமிடம் வெகு தூரம் இல்லை, கீர்த்தி சுரேஷ் நடிச்ச ரகுதாத்தா, சதீஷ் நடிச்ச சட்டம் என் கையில், பிக் பாஸ் பூர்ணிமா நடிப்புல ஆஹா தமிழ் ஓடிடில ரிலீஸ் ஆன செவப்பி, சசிகுமார் நடிச்ச நந்தன், கவின் நடிச்ச பிளடி பகர், ஜே பேபி, ஜமா அப்படின்னு இந்த எல்லா படங்களுமே நல்லா இருந்தது. ஆனா ஒரு சில குறைகள் இருந்தது. உதாரணத்துக்கு ஜமா, நந்தன் இந்த படங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிரமாதமா இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஆவரேஜா இருந்தது, சில குறைகள் இருந்தது, ஒரு மாதிரி வேவரிங்கா இருந்தது. இதே லிஸ்ட்ல வேற 3 படமும் இருக்கு. இது மூணும் கொஞ்சம் முக்கியமான படம் அப்படின்னே சொல்லலாம். அதுல முதல் படம் சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி நடிச்ச அமரன். இது ஒரு அன்பாப்புலர் ஒப்பீனியனா கூட இருக்கலாம். எனக்கு அமரன் திரைப்படம் முழுசா சாட்டிஸ்ஃபைங்கா இல்ல. இன்டர்வல் வரைக்கும் படம் பிரமாதமா இருந்தது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப் ரொம்ப யூஸ்வலா ஆவரேஜா இருந்தது. கிளைமேக்ஸ்ல ஆடியன்ஸை அழுக வச்சிடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் செகண்ட் ஹாஃப் மொத்தமாவே தெரிஞ்சது. அது ஒர்க்காகவும் செஞ்சது. கிளைமேக்ஸ் நல்லா எமோஷனலாகவே இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃபோட ரைட்டிங் ரொம்பவே ஆவரேஜாக இருந்ததால எனக்கு பெருசாக ஒர்க் ஆகலை. அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டு படங்களையுமே ஒரே மாதிரியான பிரச்சனை தான் இருந்தது. இந்த ரெண்டு படங்களையுமே ரொம்ப முக்கியமான அரசியலை பேசியிருந்தாங்க. ஆனால் கதையை தாண்டி அரசியல் கொஞ்சம் ஓவர் ஷேடோவிங்காக இருந்தது. சில இடங்கள் கொஞ்சம் ப்ரீச்சியாக இருந்தது. அதனாலேயே மக்கள்கிட்ட இந்த ரெண்டு படமும் பெருசாக ரீச் ஆகலை. அது எந்த ரெண்டு படங்கள்னா வேட்டையன் மற்றும் விடுதலை பார்ட் 2. என்கவுண்டர் தப்பு, என்கவுண்டர் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல் அப்படிங்கிறத இதுக்கு முன்னால பல படங்கள்ல பேசியிருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி ஒருத்தர் சொல்லும்போது அது பல கோடி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக போய் சேரும். நிறைய கேஸ்ல என்கவுண்டர் நடக்கிறதே தப்பு பண்ணவனை கொன்னுட்டு தப்பு பண்ண சொன்ன பெரும்புள்ளிகளை தப்பிக்க வர்றதுக்காக தான் அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஃபேக் என்கவுண்டர் மட்டும் இல்லை, மீடியா உதவியோட ஃபேக் நியூஸை பரப்பி மார்ஃப்ட் இமேஜஸ்லாம் பரப்பி எப்படி மக்கள்கிட்ட இருந்து உண்மைகள் மறைக்கப்படுது அப்படிங்கிறதையும், அதே போல் எஜுகேஷன் செக்டார்ல என்ன மாதிரியெல்லாம் ஸ்கேம் நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் ரொம்பவே டீட்டெயில்டாக பேசியிருந்தாங்க. நீட் எக்ஸாம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நாட்டில் எந்த மாதிரி ஒரு பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கு, நீட் கோச்சிங் சென்டர் அப்படிங்கிற பேரில் பெற்றோர்கிட்ட எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, பொருளாதார குற்றம்னா என்ன, பட்ஸ் ஆக்ட்னா என்ன அப்படின்னு நிறைய டாபிக்ஸ் டச் பண்ணியிருந்தாங்க. ஹைதராபாத் ரேப் அண்ட் மர்டர்ஸோட என்கவுண்டர் கேஸ், நுங்கம்பாக்கம் சுவாதியோட கொலை கேஸ்னு இந்த ரெண்டு உண்மை சம்பவங்களை மையமாக வச்சுதான் இந்த படத்தோட கதையே நகருது. அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அநீதியை நீதியால தான் வெல்லணுமே தவிர இன்னொரு அநீதியால இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு வசனம், justice hurried is justice buried அப்படின்னு சொல்றது, நம்ம நாட்டில் ஏதாச்சும் ஒரு பணக்காரனாவது என்கவுண்டர்ல செத்துருப்பானான்னு கேட்கறதுன்னு நிறைய காட்சிகள் வசனங்கள் ரொம்பவே ஷார்ப்பா இருந்தது. ஆனா இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த படத்துல, இவ்வளோ நல்ல அரசியலை பேசியிருக்கிற இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களோட ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக வச்சிருந்த ஒரு சில கமர்ஷியல் காம்ப்ரமைஸ் தான் பெரிய மைனஸா இருந்தது. விடுதலை பார்ட் 2 ரொம்ப சமீபத்துல தான், 10 நாட்கள் முன்னால தான் இந்த படத்தோட ரிவ்யூல விரிவா பேசியிருந்தோம். அரசு இயந்திரம் எப்படி செயல்படுது, இந்த சிஸ்டம் யாருக்காக உழைக்குது அப்படின்னு பல விஷயங்களை சொல்ற, பல விஷயங்களை கேள்வி கேட்கிற முக்கியமான ஒரு படமா இருந்தது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த படத்தோட முதல் பாகத்துல நிறுத்தி நிதானமா எக்கச்சக்கமான கேரக்டர் டீட்டெயிலிங்கோட அந்த கதையை சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டாம் பாகத்துல எல்லாமே அறக்க பறக்க அவசர அவசரமா சொல்லப்பட்ட மாதிரி இருந்தது. அப்படி இருந்தும் கூட சுவாரஸ்யமா இல்லை, நிறைய எமோஷன்ஸ் கனெக்ட் ஆகவே இல்லை. ரொம்ப முக்கியமா இந்த படத்தோட முதல் பாதியில ஒரு இலக்கே இல்லாம போயிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்த அந்த கதையை விட்டு விலகி இந்த படத்துல பெருமாள் வாத்தியாரோட வாழ்க்கையை சொல்றாங்க இல்லையா, அந்த வாழ்க்கை வரலாற 2-3 பாட்டுலாம் வச்சு இவ்வளோ விரிவா சொல்லியிருக்க வேணாமே அப்படின்னு தான் தோணுச்சு. அதுவும் படம் நெடுகவே ஒரு வித பிரச்சாரத்தன்மையோட தான் போகுது. திரைக்கதை ரீதியா பார்த்தா வெற்றிமாறன் அவர்களோட கெரியர்லயே இதுதான் வீக்கஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா குறைகளை தாண்டி இது ரொம்பவே முக்கியமான ஒரு சப்ஜெக்டை, ஒரு முக்கியமான பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்கிற ஒரு படம். ஃபிளாஷ்பேக்ல வர்ற காட்சிகளை விட்டுட்டு 1987ல கரண்ட்ல நடக்கிற விஷயங்களை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா இது இன்னுமே பிரமாதமான ஒரு படமா வந்திருக்கும். ஓகே, இந்த வீடியோவோட முக்கியமான செக்மெண்ட்டுக்கு வருவோம். 2024ஆம் ஆண்டோட டாப் 10 சிறந்த தமிழ் படங்களோட பட்டியலை பார்ப்போம். This is in no particular order. இது தரவரிசை பட்டியல் இல்லை, படங்கள் ரிலீஸ் ஆன தேதி வாரியாக தான் பார்க்க போறோம். ஜான்வரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும். இந்த 10 படங்கள்ல 5 படங்கள் அறிமுக இயக்குநர்கள் எடுத்த படம் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். முதல் படம் மெரி கிறிஸ்மஸ். ஹிந்தி தமிழ்னு 2 மொழிகள் எடுக்கப்பட்டிருந்த இந்த பைலிங்குவல் படத்தை நான் ஹிந்தியில தான் பார்த்தேன். இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் முதல் முதலா தமிழ் அறிமுகமாக இருக்கிற படம் இது. அந்தாதுன் அப்படிங்கிற சூப்பர்பான த்ரில்லர் படத்துக்கு அப்புறமா அவர் எடுத்திருக்கிற படம் இது. அதனால இந்த படத்தை சுற்றி நிறையவே எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே முழுசா பூர்த்தி பண்ற மாதிரி அவர் ஸ்டைல்ல ஒரு நல்ல அருமையான மிஸ்ட்ரி த்ரில்லர் படமா கொடுத்திருந்தாரு. இந்த படத்தோட முதல் பாதி பெரும்பாலும் ஒரு கான்வர்சேஷன் ட்ரிவன் ஃபில்மா தான் போச்சு. எனக்கு அந்த மாதிரி படங்கள் பர்சனலாக ரொம்ப பிடிக்குங்கிறதால நான் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அந்த காட்சிகள்ல ரைட்டிங், வசனங்கள் எல்லாமே பிரமாதமா இருந்தது. சட்டுன்னு அப்படியே இந்த படம் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூடுக்குள்ள போயிடுது. என்ன நடக்குதுன்னே புரியாத இன்டர்வலுக்கு முந்தைய கால் மணி நேர காட்சிகள், சர்ச்சிலிருந்து 3 பேரும் வீட்டுக்கு கார்ல வரக்கூடிய சீன், அதுக்கப்புறமா வரக்கூடிய போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், படத்தோட கடைசி 40 நிமிஷம் போலீஸ் ஸ்டேஷன்ல வரக்கூடிய காட்சிகள்னு அடுத்தடுத்து சீட்டு நுனியில உட்கார வைக்கிற மாதிரி காட்சிகளா இருந்தது. பேப்பர்ஸ் வேனை வச்சு வர்ற மொமெண்ட், அந்த வேலட் வச்சு வரக்கூடிய ஒரு மொமெண்ட், குழந்தைய வச்சு வர்ற ஒரு மொமெண்ட், கடைசியில ஹீரோ பண்ற விஷயம், அது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற விதம்னு என்ன ஒரு ரைட்டிங். மொத்தமாவே இது ஒரு பட்டாசான த்ரில்லரா இருந்தது. இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்தது ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ரெண்டாவது படம் ப்ளூ ஸ்டார். ரெண்டு ஊரை சேர்ந்த ரெண்டு வெவ்வேறு டீமுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் மேட்சை மையமா வச்சு நகரக்கூடிய சிம்பிளான ஒரு கதையில வேற ஒரு சமூக பிரச்சனையை முன்னிறுத்தி ஒரு சுவாரஸ்யமான படமா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா படத்துல எப்படியும் ஹீரோவோட டீம் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சே படம் பார்த்தாலும் கூட நம்மளை கடைசி வரைக்கும் பொறுமையா படம் பார்க்க வைக்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஸ்கிரீன் பிளே தேவை இல்லையா? அது இந்த படத்துல சிறப்பாகவே இருந்தது. இந்த படத்தோட ப்ரொட்டாகனிஸ்ட் 2 பேரையும் தாண்டி வேற நிறைய சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. உதாரணத்துக்கு ஹீரோட தம்பி சாம் கேரக்டர், யார் பேச்சையும் கேட்காம நின்று நிதானமா ஆடுறா அப்படின்னு சொன்னா அடிச்சு ஆடுறது, டிஃபென்சிவா ஆடுறா அப்படின்னு சொன்னா நிதானமா ஆடுறது, தன்னோட அண்ணன் தன் சட்டையை போட்டதுக்காக சண்டை போடுறது, காதல் ஆர்வ கோளாறுல கவிதை எழுதி சுத்துறதுன்னு ஒரு ரகலையான கேரக்டரு. நான் ஆண்டவர் புலடான்னு சொல்றது, நான் ஒரு பொழுது ஜெபம் பண்ணேன்னா மேட்சே நடக்காதுடா, எல்லாரும் நிர்மூலமாகிடுவீங்க அப்படின்னு சொல்ற ஹீரோட அம்மா கேரக்டர், செகண்ட் ஹாஃப்ல வர்ற புல்லட் பாபு கேரக்டர், பக்ஸ் நடிச்சிருக்கிற இமானுவேல் அண்ணா கேரக்டர்னு நிறைய பேரை சொல்லலாம். கிரிக்கெட் பார்க்காதவங்க கூட, கிரிக்கெட் தெரியாதவங்க கூட என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு கிரிக்கெட் படமா இருந்தது இந்த ப்ளூ ஸ்டார். அண்ட் இந்த படம் வந்த புதுசுல ஒரு சில பேர் சோசியல் மீடியால என்ன கூவிட்டு இருந்தாங்கன்னா, ஏன் இன்னமும் ஜாதியை வச்செல்லாம் படம் எடுக்கிறீங்க, இப்பெல்லாம் யாரு ஜாதி பார்க்குறாங்க, அதுவும் கிரிக்கெட் படத்துல ஸ்போர்ட்ஸ் படத்துல எதுக்கு ஜாதியை வைக்கிறீங்க அப்படின்லாம் சில பேர் கூவிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒரு ஆணியும் இல்லை. இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்துல கூட, இந்த படம் வந்து ஜனவரி எண்டில் ரிலீஸ் ஆச்சு போன வருஷம். ஆனால் இந்த படம் வர்றதுக்கு ஒரு வாரம் முன்னால அப்போ நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில சோசியல் மீடியாவில் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சது. எங்க ஜல்லிக்கட்டு மாட்டை எங்க ஆளுங்க எங்க ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும் தான் தொடணும், வேற ஜாதிக்கு வேற பசங்க தொடக்கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வீடியோலாம் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல காட்டுற மாதிரி, ஜீவா படத்துல காட்டுற மாதிரி கிரிக்கெட் செலெக்ஷன்லையும் எக்கச்சக்கமான அரசியல் இருக்கு, காஸ்ட் பாலிடிக்ஸ் இருக்கு. இதை வச்செல்லாம் இன்னும் எத்தனை படம் வேணா எடுக்கலாம். மூணாவது படம் லவ்வர். இந்த வருஷம் வெளியான படங்கள்ல பர்சனலி என்னோட மோஸ்ட் ஃபேவரட் படங்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான படம். சமீபத்தில் தமிழ் சினிமாவில் வந்த ரொம்ப ஹானஸ்டான ரொமான்ஸ் ட்ராமா படங்கள்ல இது ஒன்று அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இந்த படத்தில் வரக்கூடிய எல்லா எமோஷன்ஸுமே ரொம்ப ரியலாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு காதல் படத்துல ஹீரோ ஹீரோயினோட மனநிலை என்னவா இருக்கு, what are they going through அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமா அவங்களோட ஷூஸ்ல இருந்து ஃபீல் பண்ண முடிஞ்சது. படம் முழுக்க நிறைய காட்சிகள் ரொம்பவே ரிலேட்டபிளா இருந்தது. ஏதோ ஒரு சீனை பார்க்கும்போது நாமளும் இந்த மாதிரி இருந்திருக்கோம்ல அப்படின்னு ஃபீல் ஆகும். ஏதோ ஒரு கேரக்டர் பார்க்கும்போது நாம இப்படிலாம் இருந்துடக்கூடாது, இதெல்லாம் கண்டிப்பா மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமா தோணும். அண்ட் பல வருஷமா காதலிச்ச ஒருத்தனை எப்படி பிரேக்கப் பண்றதுன்னு தெரியாம, எப்படி கடந்து போகிறதுன்னு தெரியாம தவிக்கக்கூடிய ஹீரோயினோட உணர்வுகள் உட்பட நிறைய விஷயங்கள் பிரமாதமா கையாளப்பட்டிருந்தது. நம்ம ஊர்ல டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் பத்தி இதுக்கு முன்னாலே சில படங்கள் வந்திருந்தாலும் இந்த லவ்வர் திரைப்படம் அதை இன்னும் ரொம்ப டீடைல்டா ரியலிஸ்டிக்கா பேசியிருந்தது. நான் உன்கிட்ட சொல்லிட்டு போனா பத்தாது, கேட்டுட்டு போகணும்னு எதிர்பார்ப்பா அருண் அப்படின்னு திவ்யா சொல்றது. நீ ஏதாச்சும் பண்ணா நான் மன்னிக்கிறேன்ல அப்படின்னு அருள் சொல்றப்போ, நீ என்னை மன்னிக்கவே வேணாம் அருண் அப்படின்னு திவ்யா சொல்றது. கடைசியா ஒரே ஒரு சான்ஸ் கொடு திவ்யா அப்படின்னு அருண் கேட்கிறப்போ அருணோட அப்பா வச்சு திவ்யா சொல்ற ஒரு விஷயம் அப்படின்னு நிறைய காட்சிகள் ரொம்ப ரொம்ப இன்டென்ஸா இருந்தது. இந்த படம் முழுக்கவே நிறைய வசனங்கள் சிறப்பா இருந்தாலும் ஒரே ஒரு டயலாகை குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். அவளை பயங்கரமா லவ் பண்ணிட்டேன், அதனாலதான் இப்படிலாம் பண்றேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அருண் சொல்றப்போ, பயங்கரமா லவ் பண்ணா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு இன்னொரு கேரக்டர் ரிப்ளை பண்ணக்கூடிய அந்த இடம் நிஜமாவே பிரமாதமா இருந்தது. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் லீட் ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ். அருண் அப்படிங்கிற கேரக்டர்ல மணிகண்டன் பட்டையை கிளப்பி இருந்தாரு. ஒவ்வொரு சீன்லையும் தன்னோட இன்செக்யூரிட்டியை வெளிப்படுத்துற விதம், உன்னோட ஆளுக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்குறிய தப்பாயிராதா அப்படின்னு கேட்கறதுன்னு மனுஷன் ஒவ்வொரு சீன்லையும் பிரிச்சு மேய்ஞ்சிருந்தாரு. டெபியூட்டன் கௌரி மணிகண்டனுக்கு இணையாகவும் சில பல காட்சிகளில் அவரையே ஓவர்டேக் பண்ற மாதிரியும் ஜஸ்டிஃபைங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாங்க. ஹீரோவோட அம்மா கிட்ட போன்ல பேசுற அந்த சீன் உட்பட நிறைய காட்சிகள் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது சிறந்த அறிமுக நடிகைக்கான விருதை தூக்கி கொடுங்கடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரை தவிர கொஞ்சம் கூட ஈகோவே இல்லாத ரொம்பவே லவ்வபிளான கூலான ஒரு கேரக்டர்ல மதன் அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கக்கூடிய கண்ணாரவியும் ரொம்ப சிறப்பான சப்டலான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. இந்த படத்துல மேஜரா எனக்கு தப்பா தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, படத்தோட கடைசி 10 நிமிஷத்துல ஹீரோ மாறிட்டாருன்னு காட்டக்கூடிய அந்த காட்சிகள்ல ஹீரோயினை கொஞ்சம் பேட் லைட்ல காட்டுற மாதிரி ஆயிடுச்சு. டேரக்டரோட இன்டென்ஷன் அது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் ஆடியன்ஸா பார்க்கும்போது அந்த இடத்துல ஹீரோயினை கொஞ்சம் தப்பா காட்டின மாதிரி, ஹீரோ ரொம்ப கொஞ்சம் கெத்தா போற மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. ஷான் ரோல்டன் அவர்களோட இசை இந்த படத்தோட பேக் போன் மாதிரி இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அவரோட பெஸ்ட் ஆல்பம்ஸ்ல ஒன்று இது. தேன் சுடரே, எழுதா கதையோன்னு ஒவ்வொரு பாட்டுமே அடிப்பொலியா இருந்தது. இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சோல் ஸ்டிரிங்கா இருந்தது. நாலாவதா ரெண்டு படங்கள் பத்தி பேச போறோம். இப்படியெல்லாம் ரெண்டு படங்கள் வந்துச்சு அப்படிங்கிறது மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ்ல பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் மஞ்சுமல் பாய்ஸ் ரிலீஸ் ஆகி எல்லா தேட்டர்லையும் சக்கப்போடு போட்டுட்டு இருந்தப்போ அந்த புயல்ல காணாம போன பல படங்களோட லிஸ்ட்ல இந்த ரெண்டு படங்களும் சேரும். அதுல முதல் படம் அதோமுகம். இந்த படத்தை நானும் தேட்டர்ல மிஸ் பண்ணிட்டேன். படம் ரிலீஸ் ஆகி 5 மாசத்துக்கு அப்புறமா அமேசான் பிரைம் ஓடிடில தான் நான் பார்த்தேன். ஒரு சில நல்ல படங்களை பார்க்குறப்போ ஐயோ இவ்வளோ நல்ல படத்தை தேட்டர்ல மிஸ் பண்ணிட்டோமே, எப்படியாவது தேட்டர்ல பார்த்துருக்கலாமே அப்படின்னு வருத்தமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி என்ன கில்ட்டாக்குன ஒரு படம் தான் இந்த அதோமுகம். இந்த படத்தோட பெரிய பலம் ரொம்பவே டைட்டான ஒரு ஸ்கிரீன் பிளே. இந்த படத்துல பாடல்கள், தேவையில்லாத சீட்ஸ் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. படத்தோட முதல் சீன்லேருந்தே கதைக்குள்ள போயிடுறாங்க. படம் தொடங்கி ஒரு 10-15 நிமிஷத்துல இருந்தே படத்தோட பரபரப்பான மூமெண்ட்ஸ்லாம் தொடங்கிடுது. அங்கிருந்து அடுத்தடுத்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. முத முதல்ல அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நபர் யாரு, என்னதான் நடக்குது, ஹீரோட ஒய்ஃப் எதுவும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்களா, இல்லை அவங்களே ஏதாச்சும் தப்பு பண்றாங்களா அப்படின்னு நமக்கு ஆடியன்ஸை எழக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் ஒரு பெரிய ஆர்வத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கு. அண்ட் இந்த கதையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன டீட்டெயிலிங்கும் இன்டர் கனெக்டடா இருந்தது. ஒவ்வொரு கால் மணி நேரத்துக்கும் ஒரு தடவை ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. அந்த ஒவ்வொரு ட்விஸ்ட்டும் படத்தோட எல்லா கேரக்டர்ஸ் மீதான நம்மளோட பார்வையை மாத்திக்கிட்டே இருக்கு. படம் ஓடுற கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்மள உச்சக்கட்ட கியூரியாசிட்டியில உட்கார வச்சிடுறாங்க. ஆனா இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ், இந்த படத்தோட தரத்தையே பல மடங்கு கீழே இறக்கி இருக்கிற விஷயம் இந்த படத்தோட லீட் ஆக்டருக்கான காஸ்டிங். இந்த படத்தோட ப்ரொடியூசரே தான் இந்த படத்துல ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. ஆனா சின்ன சின்ன காட்சிகளை நடிக்கிறது கூட ரொம்பவே திணறாரு, பயங்கரமா ஸ்ட்ரகிள் பண்றாரு. இந்த படத்துல வேற யாரோ ஒருத்தர் நடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா இது பல மடங்கு பெட்டரான படமா வந்திருக்கும், இன்னும் ரொம்ப நல்லா ரீச் ஆகி இருக்கும். அடுத்த படம் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. இது வித்தியாசமான ரெஃப்ரெஷிங்கான ஒரு இண்டி ஃபில்மா இருந்தது. இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சது காரணம் இந்த படம் முழுக்க நிரம்பி இருக்கிற லைவ்லினஸ் தான். இந்த படத்துல எந்த ஒரு சீனை பார்க்கும்போது ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வே ஏற்படலை. 2-3 சின்ன பசங்க, டீனேஜ் பசங்க நம்ம கண்ணு முன்னால உட்காந்து பேசுறத பழகிறத பாக்குற மாதிரி தான், கிட்ட இருந்து பாக்குற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டியா எல்லா விஷயங்களையுமே டெபிக் பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்துல தியேட்டர்ல வரக்கூடிய அந்த சீன், தம் அடிச்சு 1.5 மணி நேரம் ஆச்சுரா அப்படின்னு சொல்றது, FB messenger open பண்ணி ஒவ்வொரு பொண்ணுக்கா ஹாய்னு டெக்ஸ்ட் அனுப்புறது, சட்டுன்னு கிளம்பி மாயவரத்துக்கு போறதுன்னு படத்தோட முதல் 10-15 நிமிஷத்திலேயே இது எப்படிப்பட்ட படமா இருக்க போகுது, வாழ்க்கையை பத்தின எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு அக்கறையும் இல்லாத அந்த பசங்க யாரு, அவங்களோட ரொட்டீன் என்ன அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயிலாக காட்டியிருக்காங்க. ஒரு டீனேஜ் பையன் பெண்களை எப்படி பார்க்கறான், செக்ஸ் பத்தின அவனோட புரிதல் என்ன, பெண்களை பத்தின அவனோட பார்வை என்ன, ஒரு பொண்ணு தான் கூட வெளியே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டதாலேயே எந்த மாதிரி ஒரு ஜட்மெண்டல் மனநிலையோட இருக்கான் அப்படின்ட்டுன்னு நிறைய விஷயங்கள் இந்த படத்துல பேசப்பட்டிருக்கு. அது சம்மந்தப்பட்ட கான்வர்சேஷன் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இந்த படத்தோட டைட்டில் உட்பட ஒரு சில சின்ன சின்ன குறைகள் மட்டும்தான் இருக்கு. அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆன பிறந்து, இந்த படத்துக்கு நான் பாசிட்டிவ் ரிவ்யூ நம்ம சேனல்ல போட்ட பிறந்து அட்லீஸ்ட் ஒரு 200-300 பேராவது எனக்கு இப்போ வரைக்கும் மெசேஜ் பண்ணி இந்த நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளை படம் எந்த ஓடிடியில் இருக்கு, எப்படி இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் சேட்லி இந்த படம் எந்த ஓடிடிலையும் இல்லை. அடுத்ததா அஞ்சாவது படம் கருடன். 2-3 மாசமா தமிழ் சினிமால பெரிய படங்கள்ல நல்ல படங்களே வராம ட்ரையா இருந்த சமயத்துல கருடன் தமிழ் சினிமா ஆடியன்ஸுக்கு ஒரு பெரிய ஆறுதலா வந்தது. ஒரு சாதாரண கதையா இருந்தாலும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ரைட்டிங் இருந்தா ஆடியன்ஸை ரசிக்க வைக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்ச இன்னொரு படம் கருடன். விடுதலை படத்தோட வெற்றிக்கு அப்புறமா நடிகர் சூரிக்கு அவரோட கெரியர்ல முக்கியமான ஒரு படமா இருந்தது. இது ஒன்றும் நம்ம இது வரைக்கும் பார்த்திருக்காத கதெல்லாம் இல்லை. இந்த படத்தை பார்க்கும்போது ஆப்வியஸா உங்களுக்கு தளபதி, பிதாமகன், சசிகுமார் நடிச்சிருந்த சுந்தரபாண்டியன், சசிகுமார் டைரக்ட் பண்ணியிருந்த சுப்பிரமணியபுரம்னு ஒரு சில படங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலாம். 2-3 நண்பர்களை மையமா வச்சு நகரக்கூடிய ஒரு ரூரல் ஆக்ஷன் டிராமா தான் இந்த படம். ஆனா அதையெல்லாம் தாண்டி நல்லா சுவாரஸ்யமா பரபரப்பா அந்த படத்தை கொண்டு போயிருந்தாங்க. இயக்குனர் துரை செந்தில்குமார் சின்ன சின்ன திரைக்கதை யுக்திகள் மூலமா சில ப்ரெடிக்டபிளான காட்சிகளையும் ரசிக்கும்படி மாத்திருந்தாரு, மாசான காட்சிகளாக மாத்திருந்தாரு. உதாரணத்துக்கு எந்த மாதிரி ரகசியமா இருந்தாலும் கருணா கேட்டதுமே சொக்கன் ஒரு வார்த்தை மாத்தாம ஒப்பிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இந்த படத்துல வரும். அதை இந்த படத்தோட முதல் பாதியில ஒரு சீன்ல காமெடியாகவும் அதே செகண்ட் ஹாஃப்ல ஒரு சீன்ல மாசாவும் வச்சிருந்தாரு. அது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியாவா இருந்தது. அவ்வளோ நேரம் சுவாரஸ்யமா கொண்டு போன படத்தை கடைசி 30 நிமிஷத்துல கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. அநியாயத்துக்கும் கிளிஷேடா இருந்தது. இதுதான் நடக்க போகுது, இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் கூட ரொம்பவே இழுத்துட்டாங்க. ஆறாவது படம் மகாராஜா. குரங்குபொம்மை படத்துக்கு அப்புறமா 7 வருஷம் இடைவெளிக்கு பின்னால இயக்குனர் நித்திலன் ஒரு தரமான என்டர்டெய்னர் அந்த படத்தை கொடுத்திருந்தாரு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கக்கூடிய செம்ம கிரிப்பிங்கான ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் இந்த மகாராஜா. ஒருவேளை இந்த கதையை இவங்க ஒரு நேர்கோட்டில் சாதாரண கதையா சொல்லியிருந்தாங்கன்னா அது யூஸ்வலான ரிவெஞ்ச் ஸ்டோரியா இருந்திருக்கும். ஆனா இந்த கதையில இவங்க யூஸ் பண்ணிருக்கிற இந்த நான் லீனியர் ஸ்கிரீன் பிளே யுக்தி தான் இந்த படத்தையே வேற லெவல் ஆக்கிருச்சு. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் பெர்ஃபார்மன்சஸ். விஜய் சேதுபதி அவர்களோட கெரியர்ல இது ரொம்பவே முக்கியமான ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லி போலீஸை காண்டேத்துறது, அவர் சொல்ற விஷயம் சீரியஸா இருந்தாலும் அதன் மூலமா ஆடியன்ஸை சிரிக்க வைக்கிறது, சண்டை காட்சிகளில் கோபம் கொப்பளிக்க புரட்டி எடுக்கிறது, தன்னோட ஆற்றாமையும் இயலாமையும் வெளிப்படுத்த முடியாம அழுகிறதுன்னு பல காட்சிகள்ல பிரமாதமா நடிச்சிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கடைசியா ஒரு தடவை சொல்லி காட்டுற ஒரு சீன் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல நிஜமாவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து அவர் அழுதுகிட்டே பேசுறதுலாம் அவ்வளோ அருமையா இருந்தது. ஆனா இந்த படத்துல விஜய் சேதுபதியே மிஞ்சுற அளவுக்கு நம்மளை நடிப்புல பிரமிக்க வச்ச ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் நடிகர் சிங்கம்புலி. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அவ்வளோ பெரிய ஒரு தப்பை பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுறது, பாதிக்கப்பட்டவனையே திமிரா மிரட்டுறதுன்னு அந்த ஒரு சீன்ல வேற லெவலா நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு சீனுக்காகவே அவருக்கு எல்லா விருதுகளும் கிடைக்க வாழ்த்துக்கள். ஏழாவது படம் வாழை. இந்த படத்தை பார்த்து முடிச்ச பின்னால ஓடி போய் மாரி செல்வராஜ் அவர்களை ஆறத்தழுவி அன்பா கட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. அப்படி ஒரு படத்தை கொடுத்திருந்தாரு. படம் தொடங்கி ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே மொத்தமா நம்மளை அந்த உலகத்துக்குள்ள இழுத்துக்கிறாங்க.
படம் தொடங்கி கொஞ்ச நேரத்துல ஒரு ஊர்ல ஒரு ராஜா அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வருது. அந்த ஒரே பாட்டுல அந்த ரெண்டு சின்ன பசங்களோட கஷ்டம் என்ன, அவங்களோட மென்டல் ட்ராமா என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா டீட்டெயில்டா காட்டிடுறாங்க. அந்த பாட்டுல சில மாண்டாஜ் ஷாட்ஸ் வரும். கிளாஸ் ரூம்குள்ள உட்காந்துருக்கப்ப கூட காய் சுமக்கிற மாதிரியே அந்த பசங்க ஃபீல் பண்ற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று வரும். 10-15 சீன் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த ஜஸ்ட் லைக் that ஒரே ஒரு ஃப்ரேம்ல சொல்லிட்டாங்க. அந்த ஒரு பாட்டு மட்டும் இல்ல, படம் முழுக்கவே சந்தோஷ் நாராயணனோட இசை ரொம்பவே சோல்ஃபுல்லா இருந்தது. மாரி செல்வராஜ் சந்தோஷ் நாராயணன் காம்போல இது இன்னொரு நல்ல ஆல்பம். பேக்ரவுண்ட் ஸ்கோர்லையும் சந்தோஷ் நாராயணன் ஒரு பியூட்டிஃபுல்லான மேஜிக் பண்ணியிருந்தாரு. அடுத்தடுத்த காட்சிகள்ல இந்த ரெண்டு சின்ன பசங்களோட வாழ்க்கையில வாழைத்தோப்புங்கிற விஷயம் எந்த அளவுக்கு பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஏன் தான் இந்த சனி ஞாயிறுலாம் வருதோ, நாளைக்கு யாராச்சும் ஒருத்தர் இறந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு அவங்க பேசிக்கக்கூடிய அந்த சீன்ல தொடங்கி கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு சீன் கூட கதையை விட்டு வெளியே போகல. ஒரு சில பேர்லாம் இந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த படம் பார்த்துட்டு ஒன்றும் அழுகெல்லாம் வரல, இது ஒன்றும் அவ்வளோ சூப்பரான படம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல அழுகெல்லாம் வரல. ஆனா இந்த படத்துல என்னை ரொம்ப பாதிச்ச விஷயம் எதுன்னா, கிளைமேக்ஸ்ல அந்த விபத்துல இறந்து போறவங்களோட மரணம் கிடையாது. ஆனா வார வாரம் காய் சுமக்கிறது, தனக்கு நெருக்கமானவங்களோட மரணம், இவ்வளோ பெரிய ஒரு பயணம்னு இதையெல்லாம் கடந்து மாரி செல்வராஜ் மாதிரி ஒருத்தர் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருந்து இத்தனை விஷயங்களை கடந்து இன்னைக்கு வந்து ஒரு படைப்பாளியா நிற்கிறார் இல்லையா, அதுதான் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கதை தான் இந்த படத்தை எனக்கு ரொம்ப நெருக்கமாக்குச்சு. சிவனேந்திரா நடிச்சிருக்கிற பொன்வேல், சேகரா நடிச்சிருக்கிற ராகுல், இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது யாரா இந்த பசங்க மிரட்டி விட்டுருக்கானுங்க, கொஞ்சம் கூட கேமரா பயமே இல்லாம இவ்வளோ இயல்பா ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் இவ்வளோ லாவகமா வெளிப்படுத்தியிருக்காங்களேன்னு ஒவ்வொரு சீன்லையுமே ஆச்சரியமா தான் இருந்தது. குறிப்பா பொன்வேலுக்கு இந்த படம் மூலமா தேசிய விருது கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லா கேரக்டரையும் விட பர்சனலா இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கேரக்டர் சிவனேந்தனோட அம்மா கதாபாத்திரம் தான். குறிப்பா இன்டர்வல் சீன்லாம் நிஜமாவே ரொம்ப எமோஷனலி மூவிங்கா இருந்தது. இந்த கதாபாத்திரத்துல ஜானகி அப்படிங்கிற ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. அற்புதமா நடிச்சிருந்தாங்க. நிறைய சீன்ஸ்ல எனக்கெல்லாம் என்னோட அம்மா ஞாபகம் வந்தது. இந்த படம் மூலமா அவங்களுக்கு எல்லா விருதுகளும் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. எட்டாவது படம் கொட்டுக்காளி. இந்த கதைக்குள்ள பேட்ரியார்கி, மூட நம்பிக்கைகள், தீட்டு உள்ளிட்ட மோசமான முட்டாள்தனமான மத நம்பிக்கைகள், ஜெண்டர் இன்இக்வாலிட்டி, ஜாதி வெறி, ஒரு குடும்பத்துக்குள்ளேயோ இல்லைன்னா சொந்தக்காரங்களுக்குள்ளேயோ இருக்கக்கூடிய பவர் டைனமிக்ஸ்னு பல விஷயங்களை டச் பண்ணியிருந்தாரு வினோத்ராஜ். ஆனால் இது எதுவுமே பிரீச்சியாவோ இல்லைனா ஆடியன்ஸுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அண்டர்லைன் பண்ணி காட்டுற மாதிரியோ இல்லவே இல்லை. ரைட்டிங் வைஸ் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னா, பிரமாதமான கேரக்டர் ரைட்டிங். நிறைய கேரக்டர்ஸ் ரொம்ப டெப்தா இருந்தது. அந்த ஒவ்வொரு கேரக்டர் பத்தியும் இந்த படத்தோட ரிவ்யூல விரிவா பேசியிருந்தோம். படம் நெடுக நிறைய லென்த்தியான சிங்கிள் ஷாட் சீன்ஸ் ஸ்டன்னிங்கா இருந்தது. குறிப்பா இன்டர்வலுக்கு முன்னால வரக்கூடிய அந்த சீனை பத்தி சொல்லியே ஆகணும். அந்த பொண்ணு பாட்டு பாடுற சீன், அந்த ஒரு சீன்ல எவ்வளவோ விஷயங்கள் சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் ஓவர்லாப்ல நடந்துகிட்டே இருக்கு. நிஜமா அந்த சீன்லாம் எப்படி புல் ஆஃப் பண்ணியிருப்பாங்கன்னே தெரில. அவ்வளோ ஹார்ட் ஹிட்டிங்கான ஒரு சீனா இருந்தது. அந்த மாதிரி காட்சிகள் தான் இந்த படத்தை நிஜமாவே ரொம்ப ஒரிஜினலான, ரொம்ப ரியலான ஒரு படமாக்குது. இப்படி ஒரு படத்தை சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சதுக்காகவும், போட்ட காசு திரும்ப வருமான்னு தெரில, இருந்தாலும் பரவாயில்ல இந்த நல்ல படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்காகவும் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். அண்ட் இந்த படத்தை பார்த்த எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருந்த ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் மட்டும்தான். சரி, இனிமே தான் படம் பயங்கரமா போகுது அப்படின்னு நிமிர்ந்து உட்காந்தா சட்டுன்னு எழுத்து இயக்கம் வினோத்ராஜன் போட்டு அப்ரப்டா படத்தை முடிச்சிட்டாங்க.
இந்த படம் வந்து ஓப்பன் ஹெண்டடாக இருந்ததா பரவாயில்ல, அந்த எண்டிங் ரொம்பவே அப்ரப்டாக இருந்தது அப்படிங்கிறதான் பிரச்சனை. ஒன்பதாவது படம் லப்பர் பந்து. நான் மட்டும் இல்லை, இந்த வருஷம் பல பேர் தியேட்டரில் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஒரு அட்டகாசமான என்டர்டெய்னர் தான் இந்த லப்பர் பந்து திரைப்படம் தான். பொதுவாக ஸ்போர்ட்ஸ் ட்ராமா படங்கள் அப்படின்னாலே நாம் ஏற்கனவே பலமுறை பார்த்து பழகி போன ஒரு டெம்ப்ளேட்டில் தான் இருக்கும். அதை தாண்டி ஸ்போர்ட்ஸ் படங்கள் புதுசாக இருக்கணும், ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும் அப்படின்னா அது அந்த படத்தோட கேரக்டர்ஸால தான் முடியும். அந்த வகையில் இந்த படத்தோட கேரக்டர் ரைட்டிங் பிரமாதமாக இருந்தது. இன்ஃபேக்ட் இந்த படத்தை ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமான மட்டும் சுருக்கிட முடியாது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிற ஈகோ, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஈகோ, ஸ்போர்ட்ஸ் மேலே இருக்கிற தீராத பேஷனை காட்டியிருந்த விதம், கேஸ்ட் இஷ்யூவை சப்டிலா அதே சமயம் அழுத்தமாக அட்ரஸ் பண்ணியிருந்த விதம்னு பல விஷயங்கள்ல இந்த படம் அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தது. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட், படம் நெடுக எல்லா சீன்ஸ்லையும் இழையோட ஹியூமர் தான். ரொம்பவே சீரியஸான காட்சிகளையும் நம்மளை பயங்கரமாக சிரிக்க வச்சிடுறாங்க. ஆனால் அது இந்த படத்தோட எமோஷன்ஸையோ சீரியஸ்னஸையோ எந்த வகையிலுமே டைலூட் பண்ணிடல. ராஜா ராஜா தான், ஆனால் இந்த பாட்டு தேவா ஓடுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் சீன்ல இருந்து படம் நெடுக நிறைய சீன்ஸ்ல நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஜென்சன் திவாகரும் பாலசரவணனும் ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் கிண்டல் அடிச்சுக்கிற சீன், ஆட்டமா தேரோட்டமா பாட்டு பிளேஸ் பண்ணப்பட்ட விதம், என் வாழ்க்கையில இப்படி ஆகும் நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற அந்த நோ ஸ்மோக்கிங் அட்வர்டைஸ்மெண்ட் இந்த கதையில வரக்கூடிய இடம், இது ஆஃப் சைட்ல அடிச்ச மாதிரி இல்ல, உங்களை செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு செகண்ட் ஹாஃப்ல தொடர்ச்சியா சிரிக்க வைக்கக்கூடிய ஆதித்யா கதிரோட கிரிக்கெட் கமெண்ட்ரின்னு பல காட்சிகள் ரசிக்கும்படி இருந்தது. நிறைய சீன்ஸ் குபீர்னு சிரிக்க வைக்கிற மாதிரி இருந்தது. காளி வெங்கட் கிட்ட பாலசரவணன் ஒன்னு தம்பின்னு சொல்லு இல்லைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு தம்பி மாதிரின்னு சொல்றேல அதுதான் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அந்த சீனுக்கெல்லாம் தியேட்டர்ல அப்படி ஒரு விசில் சத்தம். இந்த மாதிரி பல காட்சிகள் வசனங்கள் பிரமாதமா இருந்தது. 10வது படம், கடைசி படம் பிளாக். இந்த படத்தோட ஆரம்ப கட்ட காட்சிகள் கொஞ்சம் ஸ்லக்கிஷா இருந்தாலும், முதல் சில காட்சிகள் அப்படி இப்படி இருந்தாலும், எப்போ கதைக்குள்ள போறாங்களோ, எப்போ ஹீரோவும் ஹீரோயினும் இந்த வீட்டுக்குள்ள போறாங்களோ அங்கிருந்து தேவையில்லாம ஒரு சீன் கூட இல்லை. ஒரு நல்ல ஹாரர் த்ரில்லரா இருந்தது. அந்த ஜென்ரேட்டர் ஆன் பண்ணக்கூடிய சின்ன சீன் கூட கதைக்கு ஏதோ ஒரு வகையில யூஸா இருந்தது. எல்லா காட்சிகளுமே பின்னால எங்கேயோ கனெக்ட் ஆகி இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமால ஒரு ஹாரர் படத்துல ஆடியன்ஸை இன்டெலிஜென்ட்டா ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. ஆடியன்ஸை சீட் பண்ண நினைக்கல, ஆடியன்ஸை முட்டாளா நினைக்கல அப்படிங்கிறத தாண்டி எந்த ஒரு இடத்துலையுமே இது ஆடியன்ஸுக்கு புரியாது அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாம ஸ்பூன் ஃபீடும் பண்ணல. முக்கால்வாசி படத்துல வெறும் 2 கேரக்டர் மட்டுமே வச்சுட்டு, டயக்னலி ஆப்போசிட்டா இருக்கிற 2 வீட்டை மட்டுமே வச்சுட்டு 2 மணி நேரத்துக்கு ஓடக்கூடிய ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்தை சுவாரஸ்யமா கொடுக்கறது அப்படிங்கிறது நிச்சயமா ஈஸியான டாஸ்க் இல்லை. அதை இந்த படத்துல சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இந்த படம் 2013ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன கொஹரன்ஸ் படத்தோட அஃபிஷியல் ரீமேக். அந்த படத்துல இருந்து சில சேஞ்சஸ் பண்ணி தான் இந்த படத்துக்கான ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்க. ஆனா இவ்வளவு பிரில்லியண்டான ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டு ஆடியன்ஸை புத்திசாலின்னு நினைச்சு ஒரு படத்தை எடுத்துட்டு அதுல எதுக்கு முதல் அரை மணி நேரத்துல 2 பாட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த 2 பாட்டையுமே ஈவு இறக்கம் இல்லாம தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஆனா அதை தாண்டி இது ஒரு என்க்ராசிங்கான ஸ்கிரீன் பிளே தான். நிறைய edge of the seat moments இருக்கக்கூடிய நல்ல ஹாரர் த்ரில்லர் படம் தான்.
கடைசியா இந்த வீடியோல இந்த டாப் 10 லிஸ்ட்ல வராத வேற ரெண்டு நல்ல படங்களையும் பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். இதை ஸ்பெஷல் மென்ஷன் கேட்டகரின்னு வச்சுக்கலாம். முதல் படம் பைரி. மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் தமிழ்நாட்டை ரோல் பண்றப்போ அதுல அதிகம் கண்டுகொள்ளப்படாமல் போன இன்னொரு படம் இந்த பைரி. ராஜலிங்கம், அமல், ரமேஷ் பண்ணையார், சுயம்புன்னு இந்த படத்தோட பிரைமரி கேரக்டர்ஸ் எல்லாரையும் ரொம்ப டீட்டெயில்டா ப்ராப்பரா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்ததாலேயே இந்த படத்தோட கோர் கான்ஃபிளிக்ட் எல்லாமே கரெக்டா ஒர்க் ஆகி இருந்தது. இந்த புறா பந்தய யூனிவர்ஸை முடிஞ்ச வரைக்கும் ரசிக்கும்படியும் நம்பும்படியும் உருவாக்கியிருந்தாங்க. நிஜமாவே 4 தலைமுறையாக நடக்கிற இந்த புறா பந்தய போட்டியை முடிஞ்ச வரைக்கும் எக்கச்சக்கமான டீட்டெயிலிங்கோட ரியலிஸ்டிக்காக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் இந்த படத்தை நீங்க பார்த்துருக்காட்டி கண்டிப்பா பாருங்க, அமேசான் பிரைம்ல இருக்கு. ரெண்டாவது படம் மெய்யழகன். ஒரு கதையாகவும் கான்வர்சேஷன்ஸாகவும் ஒரு நாள் இரவுல அந்த ரெண்டு கேரக்டர்ஸோட பயணத்துல நாமளும் ஒருத்தரா இருக்க முடிகிற அந்த ஹோல்சம்னஸ் தான் இந்த மெய்யழகன் படத்தோட பெரிய பியூட்டியே. 3 ஆக்ட் ஸ்ட்ரக்சர் உட்பட எந்த சினிமா இலக்கணங்களுக்குள்ளேயும் அடங்காம, எந்த அவசரமும் இல்லாம, நிறுத்தி நிதானமா நிறைய எமோஷன்ஸோட நிறைய அன்போடு இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு இயக்குனர் பிரேம். பொழப்புக்காக வேற ஒரு ஊருக்கு போயிட்டு அந்த ஊரு தான் வாழ்க்கைன்னு ஆன பின்னால எப்பவாச்சும் திரும்ப சொந்த ஊருக்கு வர்றப்போ ஒவ்வொரு முறையும் அது ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்கான ஃபீலிங்காக இருக்கும். நாம வாழ்ந்த வளர்ந்த இடங்களை பார்க்குறப்போ அது வேற மாதிரி மாறி இருக்கிறப்போ, இல்லைன்னா மண்ணோட மண்ணா இடிக்கப்பட்டு இருக்கிறப்போ அது ஒவ்வொரு முறையும் அந்த இடத்த பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கும். அந்த உணர்வை ரொம்ப அழகா திரையில கொண்டு வந்திருக்கிறாரு இயக்குனர் பிரேம். அதிகம் பேசாம விட்டு போன சொந்த பந்தம், சின்ன வயசுல நடந்த மறக்க முடியாத விஷயங்கள், நம்மளையும் அறியாம நாம மறந்த சில மனுஷங்கன்னு இந்த விஷயங்களெல்லாம் நம்ம காட்டுற இந்த படம் ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்கிற நம்மளை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி அந்த விஷயங்களெல்லாம் அசைபோட வைக்குது. வேற நிறைய காட்சிகள்ல மனித உணர்வுகளை இவ்வளோ ஆழமா விவரிக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுத்துறாரு இயக்குனர் பிரேம். நான், அப்பா, அம்மா எல்லாருமே தீபாவளி பொங்கல் அப்போ கூட அவ்வளோ சந்தோஷமா இருந்தது இல்லை அப்படின்னு சைக்கிளை பத்தி சொல்லக்கூடிய அந்த சீனை குறிப்பிட்டு சொல்லலாம். ஒருத்தன் பல வருஷம் யூஸ் பண்ணி தனக்கு வேணாம் அப்படின்னு மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அந்த இன்னொருத்தரோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாத்துது அப்படிங்கிறத காட்டுற மாதிரியான நிறைய அழகான மூமெண்ட்ஸ் இந்த படத்துல இருந்தது. இந்த படம் தேட்டர்ல ரிலீஸ் ஆனப்போ நான் உட்பட பல பேர் சொல்லியிருந்த ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஒரு 15 நிமிடங்கள் கதையை விட்டு வெளியே போற மாதிரி இருந்தது. அதாவது தோனி அப்படிங்கிற அந்த மாட்டை வச்சு வரக்கூடிய சீன்ஸ் ஆரம்பத்துல நல்லா இருந்தாலும் போக போக ஜல்லிக்கட்டு தடை, ஜல்லிக்கட்டு தடைக்கு பின்னால ஊர் மக்கள் அவங்களாவே நடத்துற ஜல்லிக்கட்டுன்னு இந்த மாதிரி காட்சிகள்லாம் மொத்தமா வேற ஒரு படத்தை பார்க்குற மாதிரி இருந்தது. அதே போல செகண்ட் ஹாஃப்ல சில காட்சிகள்ல பேசப்பட்டிருக்கிற அரசியல் ரொம்ப முக்கியமானதாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தாலும் கூட இந்த கதைக்கு அது ரெலவெண்ட்டாகவும் இல்லை, இந்த கதையில பிளேஸ் பண்ணப்பட்டிருக்கிற விதம் ஆர்கானிக்காகவும் இல்லை. அதுதான் ஒரு மைனஸா இருந்தது. அதாவது சோழர்கள், வரலாறு, போர், வெற்றிவேல் வீரவேல்னு ஆரம்பிச்சு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் பத்தி பேசுறது, அதுக்கப்புறமா ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு பத்தி பேசுறதுன்னு இந்த விஷயங்கள் எதுவுமே இந்த கதைக்கு ரெலவெண்டா இல்லை, கதையை விட்டு வெளியே தான் இருந்தது. ஆனா இந்த 10-15 நிமிட காட்சிகள் எதுவுமே வந்து ஓடிடி வெர்ஷன்ல வரல அப்படிங்கிறதால ஓடிடியில் படம் பார்த்த எல்லாருமே இந்த படத்தை பயங்கரமா கொண்டாடினாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிவுக்கு வருது. அடுத்த சில நாட்கள்ல டாப் 20 மோசமான படங்கள், டாப் 20 மொக்கை படங்களோட பட்டியலோட வர்றேன். இந்த வீடியோ கம்பைலேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, டாப் 10 சிறந்த படங்களோட கம்பைலேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
அண்ட் உங்களுக்கு 2024ல் ரொம்ப பிடிச்ச டாப் 5 படங்கள் இல்லைனா டாப் 10 படங்களோட பட்டியலை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.